உங்களுக்கு அதிர்ச்சி தரும் தகவல், அந்த கார்ல் மார்க்ஸ் கல்லறையை போட்டோ எடுத்துட்டு வந்து அப்படியே எனக்கு நான் கல்லறை செய்ய வேண்டும் என்று நினைத்தேன். அப்பொழுது நான் பார்த்துக்கிட்டு வந்து 6 மாசத்துல எங்கள் அம்மா இறந்துட்டாங்க.
வாவ்.
எங்கள் அம்மாவுக்கு அதே மாதிரி கல்லறை கட்டி, எங்களுதுல நான் கிறிஸ்டியன், வால்ட் வச்சுன்னு பேர், அதுக்கு பேர் வால்ட் வச்சு கட்டுறது.
ஓ
ஏன்னா கல்லறையில் 3 4 கல்லறை 5-5 வருஷத்துக்கு ஒரு தடவை கீழே போய்கிட்டே இருக்கும் கல்லறை. அதை நம்ம மேலே மேலே ஆட்களை வச்சுக்கிட்டே இருக்கலாம். இது போல கார்ல் மார்க்ஸுடைய கல்லறை அவங்க ஃபேமிலி கல்லறையை பார்த்தேன். பார்த்துட்டு நான் இங்கே வந்து எங்கள் அம்மா கட்டினேன், மார்பிளில் கட்டினேன். மார்பிளில் கட்டின பிறகு அதுக்கப்புறம் வந்து எங்கள் அப்பா இறந்தார். எங்கள் அப்பா இறந்த பிறகு என் மனைவி இறந்தாங்க. அதுக்குள்ளே 25 வருஷம் ஆகி போச்சு, மார்பிள் உடஞ்சிருச்சு. மறுபடி கிரைனைட் வச்சு கட்டி எனக்கும் ஸ்பேஸ் விட்டு என்னுடைய 40வது வயதிலேயே எனக்கு நான் கல்லறை கட்டி விட்டேன்.
ஓ
எப்போ ஒருத்தன் கல்லறை கட்டினானா அவன் 100 வயசு வரைக்கும் இருப்பான்னு சைனீஸ் பழமொழி உண்டு. அதனால நான் பண்ணலை, 100 வயசு வரைக்கும் இருப்பேன்னு எனக்கு நானே கல்லறை கட்டி கொண்டேன். இஷ்டப்பட்ட கல்லறை, இந்த கல்லறை தான் நான் போய் இருக்க போகிறேன் என்று டிசைன் பண்ணி எங்கள் அப்பா அம்மா என் ஒய்ஃப் எல்லாம் விட்டுட்டு எனக்கு ஸ்பேஸ் விட்டுருக்கேன். அதில் என்ன டைலாக் எழுதணும்னு முதற்கொண்டு எழுதி வச்சிருக்கேன் நான்.
பா சார், ரொம்ப வித்தியாசமான ஆளா இருக்கீங்க சார் நீங்க.